இன்னைக்கு நாம இந்த மாதிரி டம்பிள்ஸ் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வீட்லயே எல்லா அப்பர் பாடி மசில்ஸ், குறிப்பாக பைசெப்ஸ், நம்மளோட ட்ரைசெப்ஸ், செஸ்ட்டு, ஷோல்டர், இது எல்லாத்தையும் வீட்லயே எப்படி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸசைஸை என் கூட சேர்ந்து எங்கள் அம்மாவும் பண்ண போகிறாங்க. உங்ககிட்ட டம்பிள் இல்லைன்னா நீங்கள் ஒரு கவலையும் பட வேண்டாம். இதுக்கு பதில் water bottle, one litre water bottle ரெண்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதை வச்சு பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க டம்பிள்ஸ் வச்சுக்கிட்டு அப்பர் பாடி எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம Warm-up பண்ணிக்கணும். ஸோ Warm-up பொறுத்த வரைக்கும் நெக் மூமெண்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. Neck movements up and down மூணு முறை கழுத்தை மேலே கீழே பண்ணுங்க. அதுக்கப்புறம் right side left side turn பண்ணுங்க. இது ஒரு மூணு முறை பண்ணிக்கணும். அப்புறம் சைடில் சாய்க்கணும் இப்படி தலையை. இதை ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணணும். இதை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஷோல்டர் ரொட்டேஷன், ஷோல்டர் ரொட்டேட் பண்ணுங்கம்மா. இப்படி ஃப்ரண்ட்டில் ஒரு டென் டைம்ஸ், முடியாதவங்க ஃபைவ் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்படி உங்களால் ரொட்டேட் பண்ண முடியலன்னா கையை இப்படி கூட நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு டென் டைம்ஸ், பேக்கில் ஒரு டென் டைம்ஸ். இப்படி டென் டைம்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து கையை உள்ள வெளியில் one one two three four, இது மாதிரி ஒரு டென் டைம்ஸ் கையை உள்ள வெளியில் இப்படி பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கையை மட்டும் மேலே தூக்கிட்டு சைடில் சாயணும். One two three four five. ஈஸியாக இருந்தால் ஃபைவ் டைம்ஸோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க. சாரி, கஷ்டமாக இருந்தால் ஃபைவ் டைம்ஸோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஈஸியாக இருந்தால் டென் டைம்ஸ் இது மாதிரி சாஞ்சு பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த சைடுக்கும் இந்த கை பண்ணுங்கள். ஸோ இப்படியே ஒரு டென் டைம்ஸ் பண்ணிட்டோம்னா ரெண்டு சைடுக்கும் ஸ்பைன் மூமெண்ட்ஸ் கொடுத்துருவோம், லேட்டரல் ஃப்ளெக்ஷன். அடுத்தது ரெண்டு கையும் கோத்துக்கோங்க. கோத்துண்டு ரொட்டேஷன், கால் கொஞ்சம் வைடாக வச்சுக்கோங்க, ரொட்டேஷன் பண்ணுங்கள். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இது கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது காலுக்கு, காலுக்கு பாதத்தை நின்றுக்கிட்டே பண்ணிடலாம். இப்படி கீழே மேலே ஒரு பத்து முறை அசைங்க. அப்புறம் ரொட்டேஷன் பண்ணுங்க. இந்த பக்கம் ஒரு பத்து முறை, ஆப்போசிட் சைடு ஒரு பத்து முறை. சப்போர்ட் தேவைன்னா சப்போர்ட் எதையா பிடிச்சிக்கிட்டு காலை இது மாதிரி தூக்கி ரொட்டேஷன் பண்ணுங்க. இந்த கால் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த கால் கீழே மேலே ஃபஸ்ட்டு, அப்புறம் ரொட்டேஷன், ரெண்டு சைடும் ரொட்டேட் பண்ணிக்கணும். இந்த பக்கம் ஒரு பத்து முறை, ஆப்போசிட் சைடு ஒரு பத்து முறை. மா பாதத்தை ரொட்டேட் பண்ணணும். எஸ், இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து காலை ரொட்டேட் பண்ணணும் மொத்தமாக. இப்படி க்ளோக் வைஸ் ஒரு ten times, anti clockwise ஒரு டென் டைம்ஸ். அப்படியே ஆப்போசிட் சைடு சுற்றுங்கம்மா. இது மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து டென் டென் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணிக்கணும். அடுத்த கால், அப்புறம் ஆப்போசிட் சைடு. இது மாதிரி ten ten times hip rotation பண்ணிட்டீங்கன்னா இது முடிஞ்சிடும். அடுத்தது காலை மடக்கி நீட்டணும். இந்த மாதிரி இப்படி மடக்கிட்டு நீட்டணும். பத்து முறை ஃபுல்லாக நீட்டுங்க, ஃபுல்லாக மடக்கு. இது உதறக்கூடாது காலை, ஸ்லோவாக ஜென்டில் மூமெண்ட் பண்ணணும். ஸ்லோவாக பெண்ட் பண்ணி ஸ்லோவாக நீட்டணும். இது மாதிரி டென் டைம்ஸ் இந்த காலுக்கு, அப்புறம் இந்த சைடுக்கு டென் டைம்ஸ். எஸ், போதும். இப்போ ஓரளவு பாடி வார்ம் ஆகிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு டம்பிள் எக்ஸசைஸில் நம்ம ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டு கையும் இப்படி எல் ஷேப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மேலே ரைஸ் பண்ணி டச் பண்ணணும். திருப்ப அதே பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும். ஒரு டென் டைம்ஸ். டூ, கை நேராக பிடிங்கம்மா. த்ரீ, என்ன பாருங்க இப்படி. ஆ, ரொம்ப இப்படி மடக்கக்கூடாது. இங்கே பாருமா, இப்படி மடக்கக்கூடாது, இப்படி. இது இப்படி வச்சுக்கோங்க. ஆ, ஓகே. நீங்களும் இப்படி மடக்கிட்டு இப்படி தூக்கிட்டு இப்படி மடக்கக்கூடாது. இப்படி கையை நைன்டி டிகிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம். அப்படியே பண்ணுங்க. Five, six, seven, eight. Neck pain இருக்கவங்க, தலை சுத்தல் இருக்கவங்க, மைக்ரைன், அதாவது தலை சுத்தல்னா வேர்டிகோ, மைக்ரைன் இருக்கவங்கலாம் இது பண்ணும்போது உங்களுக்கு ஷூட்டப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணணும். டென் டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கோங்கம்மா. டென் டைம்ஸ் ஆயிடுச்சா? ம், ரைட். ஸோ டென் டைம்ஸ் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் கழிச்சு திரும்ப அகைன் செகண்ட் செட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் டம்பிள்ஸ் கையிலே வச்சுக்க வேண்டாம், எங்கேயாவது ஓரமாக வச்சுட்டு அப்புறம் திரும்ப நீங்கள் எக்ஸசைஸ் அந்த ரெஸ்ட் முடிச்சுட்டு திரும்ப எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது டம்பிள்ஸை எடுத்துக்கிட்டு பண்ணலாம். செகண்ட் செட் ம் ஸ்டார்ட் பண்ணுங்க. One, two, three, four, five, six, seven. நல்லா மேலே தூக்குங்க, ஃபுல்லாக மேலே தூக்குங்க, டச் பண்ணுங்க. ம் திருப்ப சைடு, சைடில் வரும்போது கை இப்படி போகக்கூடாதுமா, தூரமாக இருக்கும். ம் நைன் டென். ரைட், ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திரும்ப ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கோங்க. ஸோ பிகினிங் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா டூ செட்ஸே போதும். ஸோ இது ஈஸியாக இருக்க பட்சத்தில் நீங்கள் தேர்ட் செட் பண்ணுங்கள். இல்லை இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுனா அடுத்த நாள் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இன்றைக்கி ஒரு டூ செட்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த நாள் உங்களுக்கு ஷோல்டர், செஸ்ட்டு இதுலலாம் எதுவும் வலி வரல அப்படின்னா அதுக்கு அடுத்த வாட்டி வாரத்தில் ரெண்டு வாட்டி பண்ணுங்கள். வார முதல் நாளும் கடைசி நாளும் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது வேணும்னா த்ரீ செட்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டூ செட்ஸ்லேயே அடுத்த நாள் கொஞ்சம் பெயின் தெரியுது அப்படின்னா உங்களோட லெவல் டூ செட்ஸ் தான். போக போக தேர்ட் செட்டுக்கு, அதாவது ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் நீங்கள் இதையே டூ செட்ஸ் லெவலுக்கே எல்லா எக்ஸசைஸையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தேர்ட் செட்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நேராக கையை இப்படி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன், அடுத்த கை ஒன். இது கீழே இறங்குன கீழே தொங்க விடுங்க கையை. ஆ எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது. நேராக ரைஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக டவுன் பண்ணதுக்கப்புறம் அடுத்த கை டூ த்ரீ த்ரீ, ஸ்லோவாக பண்ணுங்க. ஃபோர், இது வந்து கீழே வச்சதுக்கப்புறம் அடுத்த கை four five five six six seven seven eight eight. கீழே வச்சதுக்கப்புறம் பண்ணுங்கம்மா. Nine nine ten ten. Okay, rest எடுத்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து நாற்பது செகண்ட் ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது செகண்ட் செட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ, இப்போ ஒரு செட் பண்ணாலே கையெல்லாம் டயர்டாக இருக்குன்னா ஒரு செட் போதும். அடுத்தடுத்து நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு முறை இந்த எக்ஸசைஸ் பண்ணால் போதும். ஸோ அதை வந்து அடுத்த வாட்டி பண்ணும்போது ரெண்டு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை கஷ்டமாக இருக்குன்னா ஒரு செட்டே பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக ஈஸியானதுக்கப்புறம் செகண்ட் செட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ரெடிமா? ரெண்டாவது set. One one two two three three four four five five six. ஃபுல்லாக இறக்குனதுக்கப்புறம் அடுத்த கை six seven seven eight eight nine nine ten ten. ஓகேம்மா, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. டூ செட்ஸ் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது அடுத்த எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ரெஸ்ட் முடிச்சுட்டு பண்ணலாம். இப்படி சைட் ரைஸ், சரிங்களா? இடிக்க இடிக்காது, அப்படியே பண்ணலாம்.
ஓகே, ரெஸ்ட் போதுமா? ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க எல்லாம் டூ செட்ஸே பண்ணுங்கள். கஷ்டமாக இருந்தால் ஒரு செட் கூட போதும். வயசானவங்கலாம் ஒரு செட் பண்ணுங்க போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ரெடிமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, side raise one. Shoulder லெவலுக்கு அப்படியே நேராக கையை முட்டியை மடக்காமல் தூக்கணும், எல்போ பெண்ட் பண்ணாமல். Two three four five six seven eight nine ten. Rest. ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கோங்கம்மா. ஈஸியாக இருக்கா? ஓகே, ரெடியா? செகண்ட் செட் ஸ்டார்ட் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. அவ்வளோதான். ஸோ இந்த எக்ஸசைஸோட கொஞ்சம் ஆ ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. டம்பிள்ஸ் கீழே வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த எக்ஸசைஸ் நம்ம கீழே படுத்து பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணணுன்றதை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. கீழே படுத்துட்டு ரெண்டு கையிலையும் டம்பிள்ஸ் இப்படி எல் ஷேப்பில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அப்படியே ரைஸ் பண்ணி டச் பண்ணணும். திருப்ப சைடில் கொண்டு வந்துடணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணணும். செஸ்ட் ப்ரெஸ் ரெடியாமா? வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டம்பிள் எப்படி பிடிக்கணுமா? இங்கே பாருங்க, கை இப்படி திருப்பக்கூடாது, இப்படி நேராக இருக்கணும். இப்படி பெண்டாக இருக்கக்கூடாது, இப்படி ஸ்ட்ரைட்டாக நைன்டி டிகிரி. இருங்க இருங்க இருங்க, இங்க வைங்க. நேராக பிடிங்க ரிஸ்ட்டு. கை இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்படியே தூக்கி இப்படி டச் பண்ணுங்க. திரும்ப சைடில் கொண்டு வாங்க. ஆ பண்ணுங்க. தூக்கி அப்படியே டச் பண்ணுமா, திரும்ப சைடில்.
சரி விடு விடு.
ரிஸ்ட் ரிஸ்ட் இப்படி நேராக வைங்க. இது தொங்க விடக்கூடாது, நேராக இருக்கணும். ம் டச் பண்ணுங்க. தூக்கும் போதே டச் பண்ணுங்கம்மா. எல்போ இன்னும் ஸ்ட்ரைட் பண்ணு. தூக்கி தொடுங்க. எல்போ வந்து ஸ்ட்ரைட் பண்ணணும். எல்லாரும் தப்பு பண்ணுறது அதுதான். இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக வரணும். சரிங்களா? திருப்ப இப்படி இப்படி மடக்கி இப்படி வைக்கக்கூடாது, நேராக இருக்கணும். பண்ணுங்க பார்க்கலாம். நல்லா மேலே தூக்குங்கம்மா. மேலேனா அந்த மேலே ஓ அப்படியே பண்ணுங்க. ஸோ அதான் இது கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்து பண்ணணும், தப்பாக பண்ணக்கூடாது. ஸோ இது மாதிரி டென் டவுன் டென் டைம்ஸ் பண்ணுங்கம்மா.
இந்த மாதிரி ஒன் தூக்கும் போதே அப்படியே நேராக டச் பண்ணணுமா. டூ போதுங்கம்மா, டென் டைம்ஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு. த்ரீ ஃபோர் போதும்மா. ஃபைவ் சிக்ஸ் செவன் இப்படி ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பண்ணணுமா. நீ இப்படியே வச்சுருக்கீங்க, அதுதான் வைக்கக்கூடாது. அது மாதிரி ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பண்ணி டச் பண்ணிவிட்டு சைடில் இப்படி டவுன் பண்ணணும். இது மாதிரி இப்போ ஒரு செட் முடிச்சிட்டோம். அப்படியே ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து செட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த வாரம் ஒரு செட் மட்டும் பண்ணுங்கள், அடுத்த வாரம் ரெண்டு செட் பண்ணுங்கள், அதுக்கு அடுத்த வாரம் மூணு செட்டில் வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடியாம்மா? செகண்ட் செட் நேராக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஆ, கையை கொஞ்சம் ஓப்பன். ஆ, அப்படியே நேராக எழுப்பி டச் பண்ணுங்கள். ஒன் டூ, எல்போ ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பண்ணணுமா கையை மேலே தூக்கும்போது. Three four five six seven eight nine ten. Okay, so இந்த எக்ஸசைஸ் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து படுத்துட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் வந்து செஸ்ட் ஃப்ளைஸ். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டே டூ செட்ஸ் பண்ணால் போதும். நாங்களும் டூ செட்ஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ அது ஈஸியாக இருந்ததுன்னா மட்டும் த்ரீ செட்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பண்ணணும்னா, இப்படி கையை இப்படி வச்சுட்டு அப்படியே கை எல்போ ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணோமா, திருப்ப அப்படியே ஜாயின் பண்ணணும். பண்ண பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். எஸ், பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ, தூக்குங்க. ஒன் தூக்குங்க, two three four five six seven eight good nine ten. போதுங்கம்மா, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இதை ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்ப செகண்ட் செட் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். Second set. One two three four five six seven eight nine ten. போதுங்கம்மா. ஸோ இந்த எக்ஸசைஸ் டூ செட்ஸ் போதுமா? ஸோ அடுத்தது இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இன்னொரு செட் பண்ண முடியும்னா கூட நீங்கள் த்ரீ செட்ஸாக பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் சேம் இதே மாதிரி தான். இதில் என்னென்னா மெயின் விஷயம், நான் சைடில் படுத்து பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த கை ரெண்டுத்தையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே எல்போ மூவ் ஆகாமல் பெண்ட் பண்ணிவிட்டு நீட்டணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி டென் டைம்ஸ் டூ செட்ஸ் பண்ண போகிறோம். ட்ரைசப்ஸ் கல் க்ரஷர். ரெடியாம்மா? கையை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு அப்படியே பெண்ட் பண்ணுங்க கையை. இங்கே பாருங்கம்மா, தலைக்கு பின்னாடி போகணும் டம்பிள். ஆ, வெரி குட். அப்படியே இப்போ எல்போ மூவ் பண்ணாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீட்டுங்க. சூப்பர். கீழே தள்ளாதீங்கம்மா. ஆ ஆ அப்படியே நிறுத்துங்க. அப்படியே திருப்ப அதே மாதிரி பெண்ட் பண்ணுங்க. ஆ, திருப்ப ஸ்ட்ரைட்டாக நீட்டுங்க. Very good. அப்படியே டென் டைம்ஸ் பண்ணுங்க. Three four five six seven eight nine ten. இப்போ twenty to forty seconds rest எடுத்துக்கோங்க. ஓகே, ரெடியாம்மா? ஸ்டார்ட் பண்ணலாமா செகண்ட் செட்? இது நம்ம டூ செட்ஸ் தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக நீட்டி பிடிச்சிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தலைக்கு பின்னாடி பொறுமையாக பெண்ட் பண்ணுங்கள். எல்போ அசையாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீட்டுங்க. One, very good. Two three four five six seven eight nine ten. ஓகேம்மா. So ten times two sets. இப்போ இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்படியே எழுந்துக்கோங்கம்மா, எழுந்து நின்றுக்கோங்க. இப்போது அடுத்த எக்ஸசைஸ் ஒரு டம்பல் மட்டும் எடுத்துக்கோங்க. கை கோர்த்துக்கோங்க. நீங்களும் இல்லைன்னா அப்படி கையை கோர்த்துட்டு அப்படியே கையை மேலே தூக்கிட்டு கையை பெண்ட் பண்ணி நீட்டுங்க. எல்போ வந்து ரொம்ப பின்னாடி வச்சிட்டிங்கன்னா ஷோல்டரில் ஸ்ட்ரெயின் ஆகும். இப்படி தூக்கும்போது எல்போ கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. ஆ உட முகத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அப்படியே நேராக மேலே தூக்குங்க, டவுன் பண்ணுங்க. ஓகேவாம்மா? டென் டைம்ஸ் டூ செட்ஸ். இது இதெல்லாம் டூ செட்ஸ் போதும்.
Four, five, six, seven, eight, nine, ஃபுல்லாக நீட்டுங்க. Very good. Ten. Ten times முடிஞ்சிருச்சு. ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஒரு டென் கவுண்ட்ஸ். இது வந்து நம்ம ட்ரைசப்ஸ் மசிலுக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஆர்ம் ஃபேட்லாம் இங்கே தொங்கும் இல்லைங்களா, அந்த மசிலை கொஞ்சம் டோன் பண்ணோம்னா அது ரொம்ப தொலை தொலைன்னு தெரியாமல் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்க மாதிரி நமக்கு வரும். அது குறையணும்னா அதுக்கு நீங்கள் டயட்டு இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் பண்ணணும். குறிப்பாக கார்டியோ எக்ஸசைசஸ் இதெல்லாம் அது கூட ஆட் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ஃபேட் குறையும். பட் வெறுமனே இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது இது டோன் ஆகும், ரொம்ப உங்களுக்கு தொலை தொலைன்னு தொங்காது. ஸோ இதையுமே நீங்கள் நிறைய வெயிட்ஸ் லிஃப்ட் பண்ணும்போது அது மசிலை டெவலப் பண்ணி ஃபேட்டை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, ஓகே. இப்போ செகண்ட் செட் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. கை கோத்துக்கோங்க, மேலே தூக்கிக்கோங்க, கையை பெண்ட் பண்ணி நீட்டுங்க. One, two, very good. கை இப்படி இங்கே பாருங்கம்மா, அதே மாதிரி இப்படி விரிக்கக்கூடாது, முன்னாடி சேருங்க. ஆ அப்படியே பெண்ட் பண்ணி தூக்குங்க. டூ, த்ரீ, ஃபோர். இப்படி ரொம்ப விரிக்காதீங்க, கை விரிச்சா அது ஷோல்டர் மூமெண்ட் ஆகிடும். ட்ரைசெப்ஸ்க்கு வரணும்னா நேராக வச்சு நீட்டணும், பெண்ட் பண்ணணும். இப்போ தான் ட்ரைசெப்ஸ் ஒர்க் ஆகும், சரிங்களா? அது கொஞ்சம் கரெக்டாக கரெக்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. சிக்ஸ், செவன், எயிட், நைன், நல்லா நீட்டுங்கம்மா. டென். அதை விட்டுருங்க, போதும். நேராக பார்த்து பண்ணணும், கீழே பார்க்கக்கூடாது. ஓகே, இப்போ ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ் லேட் ரோவிங் பண்ணணும். ரெண்டு டம்பிள்ஸும் இது மாதிரி வச்சுட்டு நேராக நீட்டிக்கிட்டு அப்படியே பேக்கில் இழுங்க, திரும்ப ஸ்ட்ரைட் பண்ணுங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. போதுங்கம்மா. ஒரு டென் டைம்ஸ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெடியாம்மா? செகண்ட் செட் சேம் அதே மாதிரி கையை நீட்டிக்கோங்க, அப்படியே ரோவிங் பண்ணுங்க. ஒன், நல்லா நெஞ்சை நிமித்தி கையை எல்போ வந்து பின்னாடி இப்படி கொண்டு போகணும். ம் டூ, த்ரீ, இங்கே பாருங்கம்மா, கை கீழே இப்படி வரணும். ஆ ஃபோர், எஸ், ஃபைவ், செஸ்ட்டுக்கு கீழே வரணும். டவுன் டவுன் டவுன். சிக்ஸ், இங்கே வரணும், நம்ம எப்படி வரணும்? ஆ நேராக பாருங்க. செவன், எயிட், சின் டவுன், கொஞ்சம் கீழே. நைன், ten. போதும் விட்டுருங்க. ஸோ டென் கவுண்ட்ஸ் இது முடிச்சிட்டோம்னா இந்த எக்ஸசைஸ் டூ செட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்த எக்ஸசைஸ் சிம்பிள். ரெண்டு கையை இப்படி வச்சுட்டு பொறுமையாக கையை இப்படி பெண்ட் பண்ணுங்க, திருப்ப நீட்டுங்க. இவ்வளோதான். இது முடியாதவங்க ஒரு ஒரு கையாக பண்ணுங்க. சரியாம்மா? ம் come on. One two three. இதில் வந்து இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. இப்படி மடக்கும்போது ரிஸ்ட் இப்படி தொங்க விடக்கூடாது. கையை வந்து ஸ்ட்ரைட்டாகவே, ரிஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாகவே வரணும். இப்படி எண்டில் வந்து இப்படி தொங்க விடுவீங்க. எங்கள் அம்மாவும் அந்த தப்பு பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாது. தொங்காமல் நேராகவே தான் இருக்கணும். ஓகே, ஃபுல்லாக அப்படியே நேராகவே நீட்டுங்க. நேராகவே ஃபுல்லாக பெண்ட் பண்ணுங்க. ஆ one, very good. Two three four five, முதுகு வளைக்காதீங்க. Six seven eight nine ten. ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது இன்னொரு டென் டைம்ஸ் இதே எக்ஸசைஸே பண்ணலாம். செகண்ட் செட் ரெடிமா? ரிஸ்ட் மடக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. போதுங்கம்மா. டென் டைம்ஸ் டூ செட்ஸ் முடிச்சிட்டோம்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது பைசப்ஸ்க்கு ஹேமர் கர்ல் பண்ணலாம். ஸோ இது இப்படி வச்சுட்டுமா டம்பிளை நேராக இப்படி பெண்ட் பண்ணணும். கீழே விட்டுட்டு அடுத்த டம்பிளை பெண்ட் பண்ணணும், அடுத்த கை. ஓகே, இதுலேயும் ரிஸ்ட்டை வந்து இப்படி தொங்க விடக்கூடாது, நேராக தான் இருக்கணும். இதுலேயுமே வந்து எல்லாரும் ரிஸ்ட்டை இப்படி இப்படி ஆட்டுவீங்க. ஸோ இப்படி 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 பண்ணுவீங்க. ரிஸ்ட்டுக்கு அதிக ஆக்ஷன் கொடுக்காதீங்க, பைசப்ஸ்க்கு கொடுங்க. ஸோ கையை ஜஸ்ட்டு இப்படி மடக்கிட்டு விட்டால் போதும், ரிஸ்ட்டில் எந்த மூமெண்ட்டும் வரக்கூடாது. ஓகே, ரெடியாமா? First set. ஆ one, அடுத்த கை ஒன் டூ டூ, சுத்தியல் அடிக்கிற மாதிரி. அதனால இந்த எக்ஸசைஸ் பேர் ஹேமர் கர்ல். த்ரீ ம் four four five five six six seven seven. நல்லா நிமிர்ந்து இல்லைங்க, அப்டமன் டக் பண்ணி இல்லைங்க. Eight eight nine nine. அடுத்த கை பண்ணுங்க. ம் ரொம்ப ஸ்லோவாகவும் பண்ணக்கூடாது, ரொம்ப வேகமாகவும் பண்ணக்கூடாது. Ten ten. Okay, இப்போ டென் டைம்ஸ் ஒரு செட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு twenty to forty seconds rest எடுத்துகிட்டு செகண்ட் செட் நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, செகண்ட் செட் ரெடியாமா? பண்ணலாமா? ஓகே, திரும்ப அதே hammer curl. One one two two three three four four five five six six seven seven eight eight nine nine ten ten. அவ்வளோதாம்மா. இப்போ டம்பிள்ஸ் வச்சுருங்க. நம்ம வழக்கம் போல் இப்போது இன்னைக்கான டம்பிள் ஒர்க் அவுட்ஸ் அப்பர் பாடிக்கு தேவையான எல்லா எக்ஸசைஸும் நம்ம ஓரளவு பண்ணிட்டோம். ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னா எங்களோட one last move dot com அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டில் இந்த ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாம் டெய்லியும் என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணணும், ஷோல்டருக்கு, பைசப்ஸ்க்கு, ட்ரைசப்ஸ்க்கு, செஸ்ட்டுக்கு, அது மட்டும் இல்லாமல் அப்டமனுக்கு, லெக்குக்கு, இந்த மாதிரி ஓவரால் பாடிக்கு நீங்கள் எந்த மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணி உங்கள் நீ பெயின், பேக் பெயின்லாம் வராமல் உங்கள் உடம்பை பாதுகாக்கலாம் அப்படின்றது ஒரு எக்ஸசைஸ் கோர்ஸாக pain free life style fifty plus அப்படின்னு சொல்லி ஒன் லாஸ்ட் மூவ் டாட் காமில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா ஜஸ்ட் வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்க. ஒருவேளை நீ பெயின் இருக்கவங்கலாம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக ஃபோர்டீன் டேஸ் ஃப்ரீ ட்ரையல் கூட அதில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம கூல் டவுன் பண்ணலாம். ரெடியாமா? கையெல்லாம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. குனிய முடியாதவங்க நின்றுக்கிட்டே ஜஸ்ட்டு எப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரொட்டேஷன் பண்ணுங்கம்மா. இப்படி இன்வெர்ட்ஸ் ஒரு ten counts, clockwise anti clockwise ரெண்டு சைட்லேயும் டென் டென் கவுண்ட்ஸ் மாற்றி மாற்றி பண்ணிக்கோ. இப்போ மாற்றி சுற்றுங்க. நீங்கள் குனிஞ்சே பண்ணுங்கம்மா, உங்களால் குனிய முடியும்ல. குனிய முடியாதவங்களுக்கு தான் நின்றுக்கிட்டு பண்ணுறது. ஓகே, அப்புறம் அதே மாதிரி உள்ள வெளியில் இப்படி இப்படி ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இது எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அப்புறம் நம்ம உட்காந்துட்டு காலை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். உட்காந்துக்கோங்க, டம்பிள்ஸ் எடுத்து வர வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி காலை வந்து உள்ளே வெளியில் அசைச்சிங்கன்னா நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும்.
கால் நல்லா ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் மூச்சை நல்லா இழுத்து விடணுங்க அதோட சேர்த்து. அப்போ தான் வந்து ஓவரால் பாடி வந்து ரிலாக்ஸ் ஆகும். இந்த ஆங்கிள் கூட இப்படி நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. க்ளோக் வைஸ் ஒரு ten times, anti clockwise ஒரு டென் டைம்ஸ், ரெண்டு சைடுக்குமே ரெண்டு காலையும் ரொட்டேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிடும். ரெண்டு கையும் நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அப்படியே குனிஞ்சு கீழே டச் பண்ணணும். இதுவுமே குனிய முடியாதவங்க இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க. வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா எக்ஸசைசஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நாங்கள் உலகத்தில் எங்கே இருக்கவங்களுக்குமே ஆன்லைன் மூலயமா எக்ஸசைஸ் கிளாஸஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட ஆன்லைனில் எக்ஸசைசஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் ஆர் WhatsApp மூலயமா எங்களை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் நிறுத்திடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கெல்லாம் பயன்படும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.